அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, நீங்கள் கேட்குறீங்க சார் இன்னும் ரெண்டு மாதம் தானே இருக்குது, அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே நாங்கள் எப்படி படித்து பெரிய ரிசல்ட்ஸ் எடுக்கிற, நாங்கள் எஃப் லெவலில் இருக்கிறோம், எஸ் லெவலில் இருக்கிறோம், எங்களுக்கு பிஓ சிஓ எடுத்துக்கொள்ள இயலுமா என்று நீங்கள் கேட்குறீங்க. இப்போ இதுக்கு முதல் நான் உங்களுக்கு வேறு வேறு அட்வைஸ் தந்திருப்பேன். பட் இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். எனக்கு த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்ட் போய் கொண்டிருக்குது பிள்ளைகள், முடிகிற டைமுக்கு வந்துட்டு இந்த த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்டே உங்களை மிக லோ லெவல்ல இருந்து ஏ லெவலுக்கு தூக்கி விடுறது தான் இந்த த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்டை நோக்கமே. எல்லா கெமிஸ்ட்ரியுமே இதில் ரிவிஷன் பண்ணப்படும், ஜென்ரல்ல இருந்து பிசிக்கல் மட்டும். அதில் இருக்கிற எம்சியூக்குரிய தியரி அவ்வளவும் உங்களுக்கு கிடைக்கும். அதோட எம்சியூ கேள்வியும் செய்யப்படும். சேம் டைம் எஸ்ஏ கேள்வி நான் தனியே செஞ்சு வீடியோவா குறிப்பிட்ட அளவு எஸ்ஏ எல்லாம் போட மாட்டேன், குறிப்பிட்ட அளவுக்கு தூக்கி போடுவேன். அதோட சேர்த்து எஸ்ஏ ப்ரொஜெக்ட் நடக்கும். அது நேரத்தோட எங்கட சிக்ஸ் மந்த் ப்ரொஜெக்ட்ல ஜாயின்ட் ஆகின பிள்ளைகள் கண்டினியூவா படிக்கிறதுக்கு என்றதுக்காக அந்த எஸ்ஏ ப்ரொஜெக்ட் இருக்கும். இதில் ஜாயின்ட் ஆகிற பிள்ளைகளும் அதில் ஜாயின்ட் ஆகி படிப்பாங்க. ஏண்டா எஸ்ஏ மிக நிறுத்தி நிதானமா ஸ்லோவா செய்யறதுக்கு ஒரு ஒன் ஹவர்ல ஒரு எஸ்ஏ ஏ பார்ட் மட்டும், இல்லாட்டி அஞ்சாவதுல ஏ பார்ட் மட்டும், அஞ்சாவதுல பி பார்ட் மட்டும், அப்படி ஸ்லோவா நடக்கும். எல்லா தியரியோடையும் வந்து எஸ்ஏயும் கொண்டு வந்து இங்கால த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்டர் எம்சிக்யூவும் செய்யறக்குள்ள நீங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு லெவலுக்கு போகலாம். ரைட், இது நான் உங்களுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு லெவலுக்கு கதைக்கையில் கடைசி டைம் தானே, நீங்க எஃப் எஸ்ல இருப்பீங்க. உங்களுக்கு பி இல்லாட்டி சி எடுக்கணும். ரைட்டா, உங்களுக்கு பி இல்லாட்டி சி எடுக்கணும். ஸோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, நீங்க இதுல ஜாயின்ட் ஆகுங்க, நீங்க இதுல ஜாயின்ட் ஆகுங்க. உங்களுக்கு அவ்வளவு தியரியும், ரைட்டா, அவ்வளவு தியரியும் எப்படி எக்ஸாமுக்கு செய்யறது ரெண்டது மாதிரி அப்படியோ தியரி வந்து அவ்வளவு கேள்வியும் செஞ்சு விடுவேன். சொல்ற மாதிரி படிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு பி இல்லாட்டி சி அப்படியே தேடி வரும். இன்னும் கொஞ்சம் நீங்க கூட எடுக்கணும்னா நீங்க முன்னால கேட்டிருந்தா உங்களுக்கு சொல்லிருக்கலாம். அந்த எஸ்ஏ ப்ரொஜெக்ட்லையும் ஜாயின்ட் ஆகி நீங்க கொஞ்சமா போயிருந்தா, இல்லாட்டி இதையும் வச்சு நீங்க எஸ்ஏ இன்னும் ஒர்க் பண்ணியிருந்தா நீங்க சிம்பிளா ஏகி போயிடுவீங்க பிள்ளைகள். இது நாலாவது வருஷமா நடக்கிற த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்ட் இருக்கிறாங்க. எஃப்ல இருந்து பி எடுத்த பிள்ளைகள் இருக்கிறாங்க, சில இருந்து ஏ எடுத்த பிள்ளைகள் இருக்கிறாங்க த்ரீ மந்த்ஸ் ப்ரொஜெக்ட்ல. ஸோ இது தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்றதுக்காக ஒரு மூணு மாதத்துல வெறும் நாலாயிரம் பேமெண்ட் தான், வெறும் நாலாயிரம் பேமெண்ட் தான். இதுல உங்களுக்கு முழு கெமிஸ்ட்ரியுமே வந்துடும். ஸோ சிம்பிளா நீங்க அவ்வளோத்தையுமே படிச்சு எடுத்துக்கலாம். ஸோ பயப்பட வேணாம், பயப்பட வேணாம், அவ்வளவும் கிடைக்கும். நீங்க முழுக்க முழுக்க இதுல ரிவிஷன் பண்ணி உங்களோட கொப்பியில நோட் பண்ணுவீங்க, நோட்ஸ் எழுதுவீங்க. அந்த நோட்ஸ் உங்களுக்கு எக்ஸாமுக்கு போறதுக்கு ரெண்டு கிழமைக்கு முதையோ மூணு கிழமைக்கு முதையோ மிக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், மிகவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அவ்வளோ அழகான நோட்ஸோட உங்களுக்கு கேள்விக்கு ஏற்ற மாதிரி நோட்ஸை தந்து அவ்வளோ கேள்வியுமே செய்து தந்து அவ்வளோதையும் அனலைஸ் பண்ணி ஃபைனலுக்கு என்ன வரும் என்று சொல்றது முதற்கொண்டு இந்த த்ரீ மந்த்ஸ் ப்ராஜெக்டில் இருக்கும். நீங்கள் ஜாயிண்டாக விருப்பம் வேண்டாம். அந்த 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 கேட்குற பிள்ளைகள் நீங்கள் எஃப் லெவலில் இருக்கிறீங்க இல்லாட்டி எஸ் லெவலில் இருக்கிறீங்க, உங்களை அப் பண்ணணுமெண்டா நீங்கள் இதில் அட்மின்ற நம்பர் இருக்குது, அட்மினுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பி மெசேஜ் போடுங்க. போட்டு நீங்கள் கிளாஸில் ஜாயின்ட் ஆகுனீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச கிளாஸுக்குரிய ரெக்கார்டிங் வரும். இது வரைக்கும் ஓகானிக் மட்டும் வந்துட்டு ஓகானிக்ல எம்சிக்கு இருக்குது, மாற்றீடு செய்து விட்டிருப்பேன், சமபௌதியம் வீடியோ போட்டிருப்பேன், இன்னோகானிக் எஸ்ஏ எல்லாம் செய்து விட்டிருப்பேன். அடுத்தது இப்போ ஃபிசிக்கல் நடக்கும், ஃபிசிக்கலும் அப்படியே செய்து கொண்டு போய் முடிப்போம் பிள்ளைகள். ஸோ இருக்கிற காலத்தை சரியா யூஸ் பண்ணுங்க, சரியா யூஸ் பண்ணுங்க. அந்த கொஞ்ச காலத்துக்குள்ள படிக்கிறதுக்கு ஒரே ஆப்ஷன் தான். இல்லை நீங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறார்கள், நீங்க டொப்ல எடுக்கணும்னு நினைச்சா இதுக்கும் ஜாயிண்ட் ஆகி எஸ்ஏ ப்ராஜெக்ட் நடந்து கொண்டிருக்குது. அதுல முடிஞ்ச கிளாஸுக்குரிய ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு டைம் இருந்தா எடுத்து பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அதுல வந்து சேர்ந்துரும் பிள்ளைகள். கெமிஸ்ட்ரி எல்லாமே அப்படியே வடிகட்டி செஞ்சு வச்சிருக்கிறேன், வடிகட்டி செஞ்சு வச்சிருக்கிறேன். பல நூறு மாணவர்கள் படிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நீங்களும் போய்கொள்ளலாம். சரியா?